வணக்கம், நான் உங்கள் pradeep bharathi. கணவன் மனைவினாலே சண்டை சச்சரவுங்கிறது ரொம்ப பொதுவான சமாச்சாரம். ஆனா இந்த சண்டை அவங்க அன்பை மேலும் மேலும் பலப்படுத்துதா, இல்ல அதை கொஞ்சம் பதம் பாக்குதா? இதுக்கும் மேல அவங்களோட அந்தரங்கம் இதுக்கு மேல அந்தரங்கம் இல்ல அப்படிங்கிற நிலைமை வரும்போது விஷயம் கையை மீறி போயிடுது. சரி, இந்த கதையிலும் என்னதான் நடக்குதுன்னு கேட்போமே. இன்னைக்கு நம்ம கேட்க போறது நிர்மலா ராகவன் அவர்கள் எழுதிய Antha Mudivu அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இதுக்கு முன்னாடி கேட்ட கதை போலவே இதுவும் ஒரு குடும்ப கதை தான். நீங்க நம்ம சேனலுக்கு முதல் முறையா வந்திருந்தா மறக்காம Subscribe பண்ணி நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலோட கதைகள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இந்த அநியாயத்தை கேட்டீங்களா? தொலைக்காட்சி பெட்டியிலிருந்து தன்னோட கவனத்தை கஷ்டப்பட்டு மனைவி கிட்ட திருப்பினாரு அம்பலம். 30 வருட தாம்பத்தியத்துல அவர் கத்துக்கிட்ட ஒரு பாடம், மனைவி பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசாம இருந்தா வாழ்க்கை ரொம்ப அமைதியா இருக்கும் அப்படிங்கிறது தான். 6 மாசத்துக்கு முன்னாடி மணமாகி போன கடைக்குட்டி பார்வதி அன்னைக்கு சாயங்காலம் திடுதிப்புன்னு வந்திருந்தா. அதுவும் தனியா. ஏதோ புருஷன் பொண்டாட்டி சண்டையா இருக்கும்னு 2 பேரும் இது வரைக்கும் எதுவும் கேட்கல. இப்ப எல்லாரும் சாப்பிட்டு முடிஞ்சு தூங்க போற சமயத்துல அவ எதுக்காக வந்திருக்கா, இந்த காரணத்தை சொல்றதுக்காக அவரோட மனைவி எப்படியும் 1க்கு 10 சொல்ல வந்திருப்பா அப்படிங்கறது அவருக்கு தெரியும். ஏங்க, எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறது இல்ல எதுக்காகன்னு கேக்குறேன். 4 பிள்ளைகளை பெத்ததுக்கு அப்புறம் அவளுக்கே இப்படி ஒரு சந்தேகம் வந்தது. அம்பலத்திற்கு சிரிப்பு வந்துச்சு. மனைவியோட கோபத்தை உத்தேசித்து அடக்கிக்கிட்டார். நான் கேக்குறேன் இல்ல, வாயை மூடிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? வாயில வந்தது எதையாவது சொல்லி தொலைத்தாலே ஒழிய இவ அந்த பக்கம் போக மாட்டா. ஏதோ பிள்ளை குட்டி பெத்து கடைசி காலத்தை அவங்க நிழல்ல அப்படின்னு மென்னு முழுங்கினாரு. இந்த விஷயங்களை எல்லாம் வெளிப்படையா யாராவது பேசுவாங்களா? இவர் கடைசி காலத்துக்கு போயிட்டாரு, இங்க முதலுக்கே மோசமா இருக்கான் அப்படின்னு அவ சொன்ன போது அவருக்கு கொஞ்சம் ஏதோ லேசா புரிய ஆரம்பிச்சது. ஆனாலும் அதை நம்ப முடியாது திகைப்போட அவளை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவரோட கண்ணுல தேங்கி இருந்த கேள்விக்கு அதே ரீதியில பதிலளித்தா அவரோட மனைவி. அட, தங்கமானவங்களா இருக்காங்களே சம்மந்தி வீட்டுக்காரங்க, உங்க பொண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, நீங்க செய்யறத செய்யுங்கன்னு அவங்க தேனா பேசுனதுல நான் கூட இல்ல ஏமாந்துட்டேன். ஆண்மையே இல்லாத ஒருத்தனை அவ பொண்ணோட தலையில கட்டிட்டாங்களே அப்படிங்கிற ஆத்திரத்துல குமுறுனா பொன்னம்மா. இனிமே என்ன செய்ய முடியும் பொன்னம்மா? என்ன இப்படி கேட்டுட்டீங்க? இனிமே தான் செய்யணும். இந்த மாதிரி இருக்கு, எனக்கு அவரோட சேர்ந்து வாழ விருப்பம் இல்ல அப்படின்னு பார்வதி கோர்ட்டுல அடிச்சு சொன்னா விவாகரத்து வாங்கிடலாம், ஜீவனாம்சம் கூட கிடைக்கும். அம்பலத்துக்கு குழப்பம் ஜாஸ்தியாயிருச்சு. எதுக்கு அவசரம் பொன்னம்மா? மாப்பிள்ள அம்மாவுக்கு ஒரே பிள்ளை, இன்னும் சின்ன குழந்தைன்னு நினைச்சு அருமையா நடத்திருப்பாங்க. அதான் இப்படி கொஞ்சம் விட்டு பிடிச்சா. அவரோட மனைவி எதிர்த்து ஒரே மூச்சுல அவர் இவ்வளவு பேசியதே ரொம்ப ஜாஸ்தி. அந்த சமயமா பார்த்து அவரே எதிர்பார்க்காத மாதிரி அவரோட பொண்ணு புயல் மாதிரி உள்ள இருந்து வந்தா. நான் இனிமே அந்த வீட்டுக்கு போக மாட்டேன்பா. என் வீட்டுக்காரருக்கு சாப்பாடு போட கூட விடுறதில்ல அவங்க அம்மா. அவரும் ஒரே களைப்பா இருக்கு, என்ன தொந்தரவு செய்யாதுன்னு தினமும் கட்டில விட்டு கீழே படுத்துக்கிறாரு.
தன்னோட இளமையும் பெண்மையும் கட்டியவருக்கு கூட ஒரு பொருட்டாகப்படலையே அப்படிங்கிற அவமான உணர்வுல அவளுக்கு அழுக பொங்கி வந்தது. மகளோட துயரம் தாயையும் பாதிக்கும் இல்லையா? இன்னும் என்ன கதை கேக்குறீங்க, பேசாம நான் சொல்றபடி செய்யுங்க அப்படின்னு ஆர்டர் போட்டுட்டு, நீ வாடா கண்ணு, யாரோ செய்யற தப்புக்கு நாம எதுக்கு அழணும் அப்படின்னு சொல்லி அவளோட பொண்ணை அழைச்சுக்கிட்டு உள்ள கூட்டிட்டு போனா பொன்னம்மா. நீதிமன்றத்துல பேசக்கூட முடியாம அவமானத்தோட தலை குனிஞ்சுக்கிட்டே மத்தவங்க தன்னை விமர்சிக்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு உடம்பெல்லாம் சுருங்கினபடி நின்னுக்கிட்டு இருந்த மாப்பிள்ள கிருஷ்ணனோட நிலை பொன்னம்மாவை பாதிக்கவே இல்லை. இவ்வளவு பெரிய விஷயத்தை மறைச்சதுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் தகும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டா. அப்ப அவ எதிர்பார்க்கல, தான் பெத்த பிள்ளைங்களே தன்னோட முடிவை வன்மையா எதிர்ப்பாங்கன்னு. எங்களையும் ஒரு வார்த்தை கேட்கணும்னு உனக்கு தோணலையா? ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆவறதே பெரும்பாடு. ஜாதி ஜாதகம் சீருன்னு 1000 பிடுங்கள். நம்ம மாப்பிள்ளைக்கும் நல்ல வேலை, பார்க்கவும் லட்சணமா இருக்காரு அப்படின்னு அவளோட மூத்த மகன் இன்னொரு ஆண்மகனுக்கு பரிஞ்சு பேசினது பொன்னம்மாவுக்கு பத்திக்கிட்டு வந்தது. தன்னையே ஒருத்த, அதுலயும் தன்னோட வயித்துல பிறந்த மகன் தட்டி கேட்கறதாவது, அழகும் பணமும் இருந்தா மட்டும் ஒருத்த ஆம்பளை ஆகிட முடியுமா அப்படின்னு கண்ணா பின்னான்னு கத்துனான். குடும்பத்தோட இருந்த உறவை முறிச்சுக்கிட்டு பெத்த பிள்ளைங்களை விட்டுட்டு போனதுக்கு கூட கலங்கல. என் மகளுக்கு படிப்பு இருக்கு, சுயமா நிக்கிற தெம்பு இருக்கு அப்படின்னு தீமிரா சொல்லிட்டு வந்தா. பார்வதியும் அதை நம்பினா. ஆனா இடையில எதுவும் நடக்காத போல பழையபடியே வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் வந்தப்ப எதையோ நம்ம இழந்துட்டோமோ அப்படிங்கிற வெறுமை ஏற்பட்டது பார்வதிக்கு. தன்னோட வயசு பொண்ணுங்க கணவன்மாரோட உரசிக்கிட்டு நடக்கிறத பார்க்கும் போதும், தான் பெத்த குழந்தைங்களை கொஞ்சுவதை பார்க்கும் போதும் அவளுக்கு அவ மேலேயே பரிதாபம் ஜாஸ்தியாயிடும். எல்லாருக்கும் சர்வசாதாரணமா கிடைக்கிற சந்தோஷம் நமக்கு மட்டும் ஏன் கிடைக்கல அப்படின்னு ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சா. உலகத்தை சரிவர புரிஞ்சுக்காத வயசுல அம்மாவோட சொல்ல கேட்டு தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சா. அம்மாவை விடு, இந்த அப்பா தான் இருக்கார்ல, குடும்ப தலைவரா லட்சணமா யோசிச்சு ஏதாவது ஒரு நல்ல முடிவா எடுத்திருக்க கூடாதா? என்ன முடிவு இது அப்படின்னு அவ மனசுல ஒரு விரக்தி வந்துரும். கணவனோடையே சேர்ந்து இருந்திருந்தா உலகத்தை வேணாலும் ஏமாத்திருக்கலாம். ஆனா தனக்குள்ளேயே பொங்கி பொங்கி எழுந்த அவமான உணர்ச்சி, விரகதாபம், இதை எப்படி சகிச்சு வாழ முடியும்? ஆரம்பத்துல அனுசரணையா இருந்த அம்மா கூட தெரிஞ்சவங்க, உறவுக்காரங்க இவங்களோட அலட்சியத்தால மாறி போனா. துக்கிரி எந்த வேலையில பிறந்துச்சோ, இதுக்கு ஒரு நல்லது செய்ய போய் எனக்கு யாருமே இல்லாம போயிட்டாங்க அப்படின்னு மகளையே கரிச்சு கொட்ட ஆரம்பிச்சா. இப்படி ஒரு அம்மாவோட காலமெல்லாம் எப்படி தள்ள போறோம் அப்படிங்கிற மலைப்பு எழுந்தது பார்வதிக்கு. ஆயிடுச்சு, இப்போ 32 வயசாயிடுச்சு. இன்னும் இப்படியே 20 இல்ல 30 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது நினைக்கும் போதே அப்பப்பா பயமா இருக்கு. வயிற்றுப்பாடு ஒரு பிரச்சனையா இல்லதான், ஆனா தனிமை படைச்சவன் மனுஷங்களுக்கு துன்பத்தை தர்றதே அவங்கள தன்பால் ஈர்த்து கொள்ளத்தானா. பார்வதி அடிக்கடி கோயிலுக்கு போக ஆரம்பிச்சா. ஒவ்வொரு முறையும் வேற வேற கோயில். அங்கெல்லாம் அம்மாவோட ஓயாத புலம்பல கேட்காம இருக்கிறதே அவளுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருந்தது. அன்னைக்கு அப்படித்தான் கோலாலம்பூர் ஈப்போ ரோட்ல இருந்த தண்டாயுதபாணி கோயிலுக்கு வந்திருந்தா. சின்ன வயசுல அண்ணன்மார்களோடு ஓடி பிடிச்சு விளையாடின மகிழ மரம் ஒரு சிறு நிகழ்ச்சியை உண்டு பண்ணுச்சு. அங்க ஆலமரத்தடியில அக்காடான்னு இருந்த பிள்ளையார் இப்ப ஒரு சின்ன கோயிலுக்குள்ள.
அங்க கோயில் விசேஷங்கள் நடக்கிற பெரிய செட்டியார் ஹால். அழகா அலங்காரம் பண்ணியிருந்த முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டு கோயிலை சுத்தி பிரதட்சணம் போட போனா. நீளமான உள்பிரகாரம், வெளிப்பிரகாரம், ரெண்டு பிரகாரத்தையும் நல்லா சலவக்கல்லால இழைச்சிருக்காங்க. பாப்பா ஓடாத! எங்கேயோ கேட்ட குரலா இருக்கவே திரும்பி பார்த்தா பார்வதி. அவளை பார்த்து லேசா தயங்கினவன், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு விசாரிச்சான் உபச்சாரமா. இதுக்கு மேலேயே தனக்கு மனைவியா இல்லாதவள ஒரு மேல எப்படி கூப்பிடுறது? அவனோட மரியாதை உணர்ச்சி பார்வதி என்னமோ பண்ணிடுச்சு. அதுக்கு மேல பேச அவளால முடியல. அவளோட பார்வையெல்லாம் கிருஷ்ணனோட பிடியிலிருந்து திமிர முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த குழந்தைகிட்டதான் இருந்தது. என் பொண்ணு. அவனோட குரல்ல எந்தவித எகத்தாளமும் இல்ல. சாதாரணமா தான் சொன்னான். ஆனா அது அவளோட கன்னத்துல பலார்னு அரைஞ்ச மாதிரி இருந்தது. தீர விசாரிக்காம விளக்கம் தரக்கூட எனக்கு ஒரு சந்தர்ப்பமே தராம அத்தனை பேர் முன்னிலையில என்ன அவமானப்படுத்தினியே அப்படின்னு சொல்லாம சொல்றானோ? அத்தை, உங்க அம்மா நல்லா இருக்காங்களா அப்படின்னு கொஞ்சம் பேச்ச மாத்தனா. கேஸ்ல தீர்ப்பு சொன்னதுமே அம்மா ஹார்ட் பேஷண்ட் ஆயிட்டாங்க. அவங்க போய் 10 வருஷம் ஆயிடுச்சு. எதையோ சொல்லலாமா வேணாமா அப்படின்னு தயங்கின மாதிரியே முன்னாள் மனைவியை பார்த்துக்கிட்டே இருந்தான் கிருஷ்ணன். அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்தவனா ரொம்ப வேகமா பேச ஆரம்பிச்சான். இப்ப நினைச்சா ரொம்ப அதிசயமா இருக்கு. 24 வயசுல நான் தான் எவ்வளவு ஜடமா இருந்திருக்கேன். அப்பாவைத்தான் தெரியுமே, சினிமா பாட்டே வீட்டுல கேட்க கூடாது, ஆண் பெண் விவகாரம் எல்லாம் வாய் விட்டு பேசுற விஷயம் இல்ல, அப்படி இப்படின்னு ஏக கண்டிப்பு. 15 வயசுல நான் ஒரு பொம்பளை படம் வரைஞ்சதுக்காக கைய மடக்க சொல்லி இரும்பு தடியால போட்டிருக்காரு பாரு. சாரி பாருங்க, உரிமையோடு உரிமையில பேசுங்களேன் அப்படின்னு கதறணும் போல இருந்தது பார்வதிக்கு. அம்மா தான் ரொம்ப அழுதாங்க. எனக்கு இப்படி குறைன்னு நீ சொல்லவே இல்லையேடா, வீணால ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சு அந்த பொண்ணோட பாவத்தை கொட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொன்னாங்க. அம்மாவோட நினைப்புல கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தவன் தொடர்ந்து பேச ஆரம்பிச்சான். ரொம்ப வருஷம் சிகிச்சை கொடுத்தாங்க எனக்கு, உடம்பு மனசு எல்லாத்துக்கும் தான். நான் ஆம்பளை தான் உறுதியானதும் உன்கிட்ட ஓடி வந்து அதை சொல்லணும் போல இருந்துச்சு. நீதான் அந்த சந்தோஷமான விஷயத்த முதல்ல ஷேர் பண்ணிக்கணும்னு ஒரு வெறி. ஆனா அதே சமயத்துல தயக்கமாவும் இருந்துச்சு. ச்சே, எப்பேற்பட்ட இழப்பு, எங்க அவன் எதிரியே அழுதுட போறோமோ அப்படின்னு பயந்தவளா இருட்ட போகுது போகணும் அப்படின்னு முணுமுணுத்தா பார்வதி. வா பாப்பா அப்படின்னு கிருஷ்ணன் நடக்க ஆர்வத்தை அடக்க முடியாம கேட்டுட்டா பார்வதி. இவங்க அம்மா வரலையா? திரும்பி அவளை ஒரு பார்வை பார்த்தவன் ஒரு வறட்சியான சிரிப்பை சிரிச்சான். எனக்கு பொண்டாட்டி ராசி இல்ல போல இருக்கு, இந்த குழந்தைய பெத்து போட்டுட்டு இவங்க அம்மாவும் போயிட்டாங்க, அதாவது செத்து போயிட்டாங்க. உன்ன மாதிரி உயிரோடையே கொண்டவனை நிர்கதியா விடல அப்படின்னு அவன் மறைமுகமா பழிக்கிறதா நினைச்சுக்கிட்டு பார்வதி கதிகலங்கி போனான். வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அவனை கூப்பிட ஆசையா இருந்தது. ஆனா எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அவனை கூப்பிடுறது? யாருப்பா இது அப்படின்னு குழந்தை கேட்டப்ப, ரொம்ப வருஷத்துக்கு முந்தி எனக்கு தெரிஞ்சவங்க அம்மா அப்படின்னு அவளோட மாஜி கணவன் சொன்னதுலயே அவன் அவளை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டான்னு தெரிஞ்சுது.
என்ன நேயர்களே, கதை எப்படி இருந்தது? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களை மாதிரி கதை விரும்பிகளுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை பத்திய உங்களுடைய கருத்துக்களையும் என்னுடைய குரல் கதை சொல்லும் விதம் இதை பத்தியும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை இன்னும் Subscribe பண்ணாம இருந்தா உடனே Subscribe பண்ணி நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சுவாரஸ்யமான கதையோடு விரைவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் pradeep bharathi.